என்னது, நம்ம மனசை உலக வல்லாதிக்க சக்திகள், அதாவது இலுமினாட்டிகள் கட்டுப்படுத்துகிறாங்களா அப்படின்னு தானே கேட்குறீங்க? ஆமாம், கட்டுப்படுத்துகிறாங்க. வல்லாதிக்க சக்திகள் நம் மனசை பல வகையில் ஆட்கொள்கிறாங்க. நம்ம மனசை அவங்க தவறாக பயன்படுத்தி நம்மளை தப்பான செயல்களை செய்ய வச்சு கடைசியில் ஒரு பொய்யான உலக கட்டமைப்பில் நம்மளை ஒரு மிருகமாக வாழ வைக்கிறாங்க. எப்படி மிருக கண்காட்சி சாலையில் மிருகங்கள் பொய்யான காடுகளில் இருக்கோ அது போல தான் நம்மளையும் ஆக்க பார்க்குறாங்க. இலுமினாட்டிகள் நம்ம மனசை கெடுக்கிறதுக்கு ஒரு வகையான போதை நிலைகளை பயன்படுத்துகிறாங்க. அதாவது மயக்க நிலைகள். இந்த மயக்க நிலைகளை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். நேரடி மயக்கம் மற்றும் மறைமுக மயக்கம். மது அருந்துவது, புகைப்பிடிப்பது, குட்கா, விபச்சாரம், சூதாட்டம், இந்த போதைகள் அனைத்துமே நேரடி மயக்கத்தில் வரும். கடந்த காலத்தில் கூட இலுமினாட்டிகள் தமிழர்களை வென்றதுக்கான காரணமும் இந்த நேரடி மயக்கங்கள் தான். யூதர்களால் தமிழர்களை நேருக்கு நேர் நின்று சண்டை போட்டு வெற்றி அடைய முடியாது. அதனால தான் இந்த மாதிரியான போதைகளை வைத்து சூழ்ச்சி செய்து தமிழர்களை வீழ்த்த பார்த்துருக்காங்க. எடுத்துக்காட்டாக பார்த்தோன்னா, பரசுராமன் அவரோட மனைவி துர்கையை மைசூர் மகாராஜாவுக்கு கூட்டி கொடுப்பார். அதாவது இது பேர் ஹனி ட்ராப்னு சொல்லுவாங்க. இந்த ஹனி ட்ராப் மூலயமா மைசூர் மகாராஜாவை வலையில் விழ வச்சு அப்புறம் கொன்னுட்டாங்க. மைசூரையும் கைப்பற்றிட்டாங்க. இந்த ஹனி ட்ராப் மூலமாக உலக அளவில் பல பிரபலங்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதனால் மது, மாது, சூது இந்த மூன்றையும் அவங்க ஆயுதமாக பயன்படுத்தி நம்மளை அந்த போதையில் மூழ்க வச்சு சுலபமாக மீண்டு வராத வண்ணம் அவங்க வச்சிடுறாங்க.